ஆரம்பித்த பாட்காஸ்ட் வந்து தமிழ் சிறுகதைகள்னு ஆரம்பித்தேன். ஒரு 10 வாரம் போயிருக்கும். சர்ன்னு என்னுடைய அந்த லிசனர்ஷிப் ஏறுச்சு. அப்போ நான் வகுப்பில் காட்டும்போது எல்லாரும் லிசனர்ஸும் காட்டுங்க அப்படின்னு கம்பேர் சும்மா பார்க்கும்போது என்னோட சல்லுன்னு போயிருந்தேன். என்ன நமக்கு எப்படி இத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கண்டென்ட் வந்து நான் 1940கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற எழுத்தாளர்களை நான் டாக்குமெண்ட் பண்ணேன். அந்த வகுப்பு மாணவர்கள் பாஸ் ஆகி வெளியே போயிட்டாங்க. ஆனால் அந்த பாட்காஸ்ட்டு நிறுத்த முடியல. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு 18,000 பேர் அந்த பாட்காஸ்ட்டை கேட்டுட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க பல நாடுகள் இருக்கிற வானொலிகள் அதை ரீப்ராட்காஸ்ட் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. அந்த மாதிரி பாப்புலரான கண்டென்ட் ஆயிருச்சு. ஏன்னா நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 450 சிறுகதைகளை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் ஒவ்வொரு கதையுமே ஒரு மிக முக்கியமான தெரிவு செய்யப்பட்ட கதை, இஷ்டத்துக்கெல்லாம் இல்லை. நீங்கள் தமிழ் சிறுகதைகள் வரலாற்றை தெரிஞ்சுக்கணுன்னாலோ, தமிழ் சிறுகதைகளில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னாலோ அந்த பாட்காஸ்ட் கேட்டால் போதும். கனடாவில் மான்ட்ரியல்லேருந்து ஒளிபரப்பாகிற MTR வானொலியில் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அது ஏரில் போயிட்டுருக்கு. இது போல் இன்னும் நிறையா வானொலிகள், ஆஸ்திரேலியாவில் SBS, இது மாதிரி நிறையா வானொலிகள்லாம் வந்து கேட்குறாங்க.